பல நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த திருக்கோகர்ணம் ஸ்ரீ வரத வீர ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் பாலாலயம் மிக விமர்சையாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாகவும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாகவும் திருக்கோகர்ணம் ஸ்ரீ வரத வீர ஆஞ்சநேயர் ஆலயம் திகழ்கிறது. எனவே பல ஆண்டுகளாக பழுதடைந்து காணப்பட்ட இந்த வரத வீர ஆஞ்சநேயர் ஆலயத்தை 15 வருடத்திற்கு பிறகு தமிழக முதல்வர் அறிவிப்பின்படி இந்து சமய அறநிலையத்துறைக்கு வழங்கப்படும் சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கும்பாபிஷேகத்திற்கான பாலாலயம் யாகசாலை பூஜைகளுடன் மேளதாளங்கள் முழங்க இன்று துவக்கப்பட்டது. புதுக்கோட்டை இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் அனிதா மற்றும் செயல் அலுவலர் முத்துராமன் வழிகாட்டுதலின்படி நடைபெற்ற இந்த நிகழ்வில் உதவி செயல் அலுவலர் கவிதா, இளநிலை பொறியாளர் பாலசுப்ரமணியன், இந்து சமய அறநிலைத்துறை ஆய்வாளர் திவ்ய பாரதி, கண்காணிப்பாளர் சண்முக சுந்தரம், ஆலய மேற்பார்வையாளர் தட்சிணாமூர்த்தி மற்றும் வரத வீர ஆஞ்சநேயர் ஆலய தலைமை அர்ச்சக குருராஜன் சுதாகர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் மருத்துவர் doctor S Ramadoss, doctor Ramamoorthy Sthapathi, R Kumari Anandan, Divya jewellery Lakshmanan, Sirpi Kannan, Hanuman திருச்சபை ஆன்மீக நெறியாளர்கள் ஏ ஆனந்தன், அழகேசன், வீரலட்சுமி மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு திருப்பணி வேலைகளை துவக்கி வைத்தனர்.
நிக்கிறவங்க எல்லாம் தட்டலாம்.
நிர்விக்னம் இல்லாம நல்லபடியா நடக்கணும்னு வரதவீர ஆஞ்சநேய சுவாமி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிப்போம். வீர தீர சூர ஆஞ்சநேய மகாராஜ் கி.